அம்மா தந்திருமாலின் தங்கை சுந்தரவி தேவி.
சொன்னா செட் ஆகுமா?
அம்மா சுபத்திரை மாதி நானே. கேளாடி அம்மா. அடியே நான் சுபத்திரை மாதி நானே. அடியே மச்சவிழி அழகி குற்றமில்லாத ரூபி. அடியே மச்சவிழி அழகி குற்றமில்லாத ரூபி. அம்மா அழகு சுபத்திரையும் நானே. பாபகரிலே அம்மா நான் சுபத்திரை மாதி நானே.
எங்கடா உட்கார்ந்தா?
வேணுமா? நல்லா டிக்கெட் நாங்க
அடியே அந்த ரங்கமாக பச்சா, அடியே அந்த ரங்கமாக பச்சா, என்னும் மாறி
எல்லாரும் 3 டிக்கெட் இருக்கிறீங்களா?
1 2 3, உள்ள ஒரு 3 டிக்கெட் இருக்குது, 6 டிக்கெட்.
6 டிக்கெட் இருக்குதா? சரி, ஆளுக்கு 50 50 ரூபாய்க்கு பொட்டு சில்லி
இல்லையா?
அது வாங்கி கொடுத்தா வந்துருவா. ஆளுக்கு 50 ரூபாய்க்கு.
ஏன் அவ்வளோ சீப்பா இருக்குதா?
அதான் பாராயா.
ஆ?
உங்களுக்கு 100 ரூபா.
ஓ இல்ல, 100 ரூபாய்க்கு போற அளவுக்கு இந்த பொம்பளை வராது.
ஏய் பெரிய மனுஷன் வராது வராது. ஒரு டீயும் ஒரு பண்ணும் தான் போதும்.
500 ரூபா கொடுத்தா கூட வராது போ.
ஒரு டீ ஒரு பண்ண, அது போக கணேஷ் வீடு ஒரு கட்டு, அது ஒரு கட்டு வாங்கி கொடுத்தா புஷு புஷுன்னு உருட்டிட்டு வந்துருவான்.
சரி விடு. மாட்சிமை தாங்கிய பெரியவர்களும் பேர் மதிப்பிற்குரிய தாய்மார்களும் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த ராஜசபைக்கு நமது கலைக்குழுவின் சார்பாக முத்தான முதற்கண் வணக்கம்
ஆஹா, தாய்மார்களோ சபைக்கு சார்பாக நன்றி வணக்கம்.
ஐயா.
ஓ ஏமா?
இருந்தாலும் இந்த சபைநாடு வந்திருக்கும் போது நான் யார், எனது பேர் என்ன?
ஆஹா, ஒன்னும் நெப்பு சிக்க மாட்டேங்குதாயா?
ஏன்
அது என்னமோ குளிர் வந்து அப்படியே காதுல அடைக்குதுன்னா கொட்டை வழி நீர் ரெடியா?
கேளு கேளு.
ஏ தம்பி, கொட்டை வழி நீர்
பையா,
ரெடியா இருக்குது.
ஒரு டம்ளர் எனக்கு தான்.
யாருக்கு?
நான் யார், எனது பேர் என்ன தெரியுமா?
என்னம்மா பேரு?
இன்று வைத்துள்ள நாடகமோ அபிமன்னன் சுந்தரி திருமணம் என்று சொல்லக்கூடிய நாடகத்தில் நான் வந்திருக்கும் போது என் பெயர் தான் சுபத்திரை என்பார்கள்.
என்ன? அபிமன்னன் சுந்தரி திருமணம் ஆஹா. உங்க பேரு சுபத்திரை.
ஆமா.
அடேங்க அப்பா.
ஏண்டப்பா?
இல்ல, இவ்வளவு பெரிய உடம்பு பெற்றிருக்கிறாங்களே, ஒப்பம்மா யாரும்மா?
நான் எப்படி பிறந்தேன்?
எதுல பிறந்த?
ஒரு அப்பமாக பிறந்தேன்.
அப்புறம் ஊர்ல இருக்கிற எல்லாத்துக்கும் தான் பிறந்த.
எங்க அப்பா அம்மா யார் தெரியுமா?
சொல்ல ஐயா.
வா சொல்கிறேன். அம்மா அந்த பகிரதியாகத்தாலே அம்மா பெண்ணாக நான் பிறந்து என்ன பாங்கியாலே அடே ஏகத்தாலே அடின பெண்ணாக நான் பிறந்து நான் மாலையிட்ட என் கணவர். அம்மா கூடி பிறந்தார்.
அம்மம்மா, இப்பேற்பட்ட இந்த அழகு சுபத்திரை அழகோடும் அறிவோடும் பெற்று வளர்த்து வாலிபி செஞ்சாங்களே, உங்க அப்பம்மா யாரு?
ஆமா, நான் யாருக்கு மகளாக பிறந்தேன்?
நீ யாருக்குமா பிறந்த?
இதனால எதுக்கும் தெரியாம நாலே முக்கால்.
இல்ல ஒரு நேரம் கடிகாரம் டைம் மாதிரி. அதான்
What is this?
அப்படி.
சகியா, நான் யாருக்கு மகளாக பிறந்தேன்?
அம்மா யாருக்குமா?
பர்கிரிசி என்று சொல்லக்கூடிய முனிவருடைய ஏகத்தால் பிறந்து என் அக்காவாகப்பட்ட வான்மதி பிறந்துருவாள்.
ஆஹா, யாரு? வான்மதி பிறந்துருவார்.
சுபத்திரை நான் பிறந்தேன்.
சுபத்திரை பிறந்து ஆஹா
பிறந்த உடனே கன்னி பருவத்தை விட்டு மங்கை பருவம் அடைந்த உடனே நானும் கயிறு போட்டுக்கிட்டேன்.
அடைஞ்ச உடனே ஏன் சாவறதுக்கா?
எதுக்கு?
இல்ல கவுரு போட்டுட்டே விட்டத்துல எத்தனை அடி கவுரு போட்ட?
இங்க பாரு, என் கழுத்துல தொங்குது.
என்ன பாறாங்கல்ல
இல்லடி தாலி.
ஹாலியா
இந்த தாலிக்கு சொந்தக்காரர் யாரு?
ஆறு
பாண்டவர் குலத்திலே பிறந்த இருவருக்கு மூத்தவர், இருவருக்கு இளையவர், நடுபிறந்த நாயகனாக விளங்கக்கூடிய ஆனால் அழகு மன்னன் அர்ஜுனரையே நான் மாலையிட்டேன்.
அப்படியே.
மாலையிட்டேன்.
கொல்லகார மாமா, கொல்லகார மாமா, நம்ம அர்ஜுன் பொண்டாட்டியே.
ஆமா,
நம்ம
கோவிந்தபாளையத்துல.
நம்ம அர்ஜுன் பொண்டாட்டி.
ஆனா நம்ம அர்ச்சனை பண்ணடியா?
அதான் அப்புறம் வீட்டுக்காரன் நல்லா இருக்கிறான் ஐயா.
சகியா இல்லம்மா, சாராயத்தை வித்தையா புருஷனை போலீஸ்காரங்க பிடிச்சிட்டு போயிட்டாங்க.
ஏன் இப்ப கசா போடுறதில்ல?
குடிச்சிட்டு போயிட்டாங்களா? ஏதோ குடிச்சு செத்து இருந்தாலும் 10 லட்சம் வந்துருக்கும்.
ஏன்னா என் புருஷன் என்ன கறிக்கடைக்காரனா?
அவ கறிக்கடைக்காரன் அர்ஜுன் பொண்டாட்டி தானே?
பாண்டவர் குலத்தில் பிறந்த ஆனால் அழகு பண்ணார் அர்ஜுனன்.
ஓ, இவரு வேறயா?
சர்க்குணன், பர்குணன், வில்லாளி, விஜயன், காண்டிவன் என்று பெயர் படைத்த என் புருஷன் பேர் தாண்டி அர்ஜுன மகாராஜன், அர்ஜுன மகாராஜன்.
அரசுண்ணி மகாராஜன். உன் சைஸுக்கு அது பாதி இருந்தா பத்து
அப்படி அர்ஜுன மன்னனை நான் மலையிட்டு இந்த வயிற்றுல நான் ஒரே ஒரு பையனை பெற்றெடுத்தேன்.
மாலையிட்டி அதுக்கு மேல எல்லாம் பூரா கொழுப்பு கட்டி இருக்கும்.
ஆமாடி, யாரு இந்த உலகத்தை எல்லாம் போற்றி வணங்கக்கூடிய என் மகனாகப்பட்டவனோ வீர அபிமன்யு.
யாரு வாங்க குடி வீர் அபிமன்யு
இருந்தாலும் கௌரவர் செஞ்ச வந்தகத்தினால் என் கணவரமார்கள் எல்லாம் காடு வனவாசம் சென்றிருந்தாலும் தாயும் பிள்ளையும் தனித்து இருக்கிறோம் இந்த ஆனந்தமா பட்டினத்துல.
சென்றிருந்தாலும் ஓர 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 ஓய் மஞ்ச மாதிரியாகி வேட்டைக்கு போகுது.
அது தாய் குலமடா.
இல்ல நம்மளை அழிக்க வந்த பேய் குளம்.
நாங்க சங்கது மாளிகையில இருக்க காரணம் என்ன?
ஏன் எதனால?
நாடு இருப்பது 56 தேசத்திலே.
ஆஹா
56 தேசத்திலே டில்லி எனும் அஸ்தாபுரத்திலே வாழ்ந்து வந்தாலும் என் கணவனாக இருந்தாலும் அம்மம்மா, நாங்கள் பட்ட கதையை சொல்வதா, பட போற கதையை சொல்வதா?
ஆஹா அடாடா
எனக்கென்று ஒரு குறை இருக்கிறது, என்னவென்று தெரியுமா? ஐயோ, அந்த சண்டால துரியனாலே நாங்கள் தனி மோசமானோமே. ஐயோ அம்மா, தோழி தோழிகளா, சண்டால செய்த துரோகத்தினால் என் கணவர் எல்லாம் என்ன அனாதை. நான் என்னடி சொல்லுவேன்? ஐயோ, அந்த தூது என்ன பகடையே, பாப்பா, அந்த படை என்ன மாடி.
ஐயோ, அந்த சூரியன் பகடையே தோற்கடித்தான் துரியமன்னன். ஐயோ, அவன் காடு வனவாசம். அம்மா, அந்த காடு வனவாசம் அவன் ஓட்டினானோ. நாடு நகரம் அனைத்துமே தோற்கடித்து நாட்டிலே இருந்த பாண்டவரை காடு வனவாசம் ஓட்டி நாங்கள் என்ன துரோகத்தை செய்தோமோ தெரியலடி. ஐயோ, நாங்கள் என்ன பாவம்? ஐயோ, நாங்க செய்தோம் அம்மா. ஐயோ, இந்த கடுமதி கண்ணாடி அழுபானோ. என்னம்மா துரோகம்?
ஏமா இப்படி அழுவுறீங்க? என்னம்மா நடந்தது?
நாட்டிலே இருந்த எங்க கணவராகப்பட்டவங்க சண்டாள திரியம் செய்த வஞ்சகத்தினால் நாடு நகரம் இழந்து சொத்து சுகம் இழந்து நாட்டிலே இருந்த பாண்டவருக்கு ஆடுபட வாசம் ஓட்டி வைத்தார் அடி அம்மா.
ஆஹா, இழந்து
சூது என்ற பகடியிலே தோல்வி அடைந்த பாண்டவர் இனிமேல் படுக்கி நாட்டை ஆளக்கூடாது, காட்டை தான் ஆள வேண்டும் என்று 12 வருடம் வனவாசம் ஒரு வருடம் அக்காத கழித்து வந்தால் பங்குள்ள பிரகாரம் பாதை நாட்டை தருகிறோம் என்று அங்கு அமர்ந்திருந்த குரு பெரியோருடைய வார்த்தையை கேட்டு என் கணவன்மார்கள் காடு வனவாசம் செல்ல தாயும் பிள்ளையும் தனித்து நிற்கும் போது இந்த ஆனகுந்திமா பட்டினம் யார் தந்தார் தெரியுமா?
ஆளக்கூடாது என்று செல்ல. ஆஹா யாரம்மா தந்தாங்க?
என் உடன் பிறந்த என் பெருமாள் மாயக்கண்ணனுடைய சீதனமாக எனக்கு கொடுத்த நகரம் தான் இந்த ஆனகுந்திமா பட்டினம்.
நகரம்தான். ஆஹா
இந்த ஆனகுந்திமா பட்டினத்திலே நாங்கள் தனிமையிலே வாழ்ந்து வந்தாலும் என் மகனாகப்பட்டவர் இதோ அதாவது வேட்டைக்கு சென்றிருக்கிறார்.
வாழ்ந்து வந்தாலும் சரி.
என்னானது எதென்று ஒன்று தெரியல.
ஆஹா
என் மகன் வருவது போல் சத்தம் கேட்கிறது. என்னவென்று பார்க்கலாம்.
அப்பா. ஐயோ.